பச்சரிசி மாவு புட்டு எப்படி சாஃப்டாக செய்கிறதுன்னு பாருங்கள். மிஷினில் கொடுத்து அரைச்சி அதை லைட்டாக ஒரு ஆவி வேக வச்சு வெயிலில் காய வச்சு எடுத்து வச்சுக்கலாம். தேவையான அளவு லைட்டாக உப்பு போட்டு கலரி விட்டுட்டு வாட்டர் பாட்டிலில் குட்டி குட்டி ஹோல்ஸ் போட்டு ஸ்ப்ரே பண்ண மாதிரி மாவை பையரம் பண்ணிக்கலாம். பாருங்கள், அந்த மாவை வந்து இப்போ இட்லி குண்டானில் வேக வச்சுக்கலாம். பாருங்கள், இதில் ஒரு மாவு கட்டி கூட ஒன்று கூட இருக்காது, அவ்வளவும் சாஃப்டாக இருக்கும். இதை அப்படியே வேக வைக்கலாம். ஒரு 30 நிமிஷம் வேக வச்சுட்டு பார்த்திங்கன்னா அவ்வளோ சாஃப்டாக நல்லா இருக்கும். இதில் சர்க்கரை ஏலக்காய் போட்டு மிக்சியில் அடித்து வச்சுக்கலாம். முந்திரி பருப்பு வறுத்து வச்சுக்கலாம். தேங்காய் திருவின தேங்காயை லைட்டாக வதக்கிக்கலாம். கேஸை ஆஃப் பண்ணிட்டு தான் வதக்குறோம். வதக்கிட்டு எடுத்து வச்சுக்குவோம். இப்போ பாருங்கள், வேக வச்ச புட்டோட சர்க்கரை ஆட் பண்ணிக்கலாம். பவுடர் பண்ண சுகரை இப்போ தேங்காய் பூ போட்டு இறக்கி வச்சு சாப்பிடும்போது அவ்வளோ சாஃப்டாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பார்க்கலாமே.